வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களும் 7ஆம் இடத்தில் அமரக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு மிதுன ராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் ஏற்படுது. அதே போல் சந்திரனுடைய நகர்வு 2ஆம் பாவாதிபதி கடந்த வாரத்தில் 10ஆம் இடத்துல சனியை தொடர்பு படுத்ததுனால குடும்பம், வருமானம் இது போன்ற அமைப்புகளில் எதிர்பாராத சில விஷயங்கள் இருந்திருக்கலாம். அந்த அமைப்புகள்லாம் விலகி 11, 12 ஆகிய இடங்களில் உச்சமைப்புகளில் வராரு. அந்த வகையில் குடும்பம், வருமானம், உங்களுடைய வார்த்தைகள் ரீதியில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. பாகிஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குருவை இவங்க குரு ராகுவை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கிறதுனால மன அழுத்தத்தில் இருந்தவர்களெல்லாம் மனம் அழுத்தம் விலகி, அதே போல் உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் எல்லாமே விலகி உங்களுடைய சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுங்க. தெய்வ நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வாரத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டாகும். அதே போல் இங்கே உங்களுடைய 6ஆம் பாவாதிபதிக்கு குருவின் பார்வை இருப்பதனால கூட்டு தொழில் மூலயமாக முயற்சி எடுக்கணும்னு விரும்புபவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இருக்குங்க. இருந்தாலும் இங்கே சூரியன் செவ்வாயை அஸ்தங்கம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்கள் கூட்டு தொழில் நண்பர்கள் அதே போல் புதிய விஷயங்களை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனித்து செல்வது நல்லது. அதே போல் வேலையின் மூலயமாக சில தொந்தரவுகள், இடர்பாடுகள் இது எல்லாமே உங்கள் மேல் அதிகாரிகள் தரக்கூடிய ஒரு அமைப்புகளில் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக சென்றீர்கள் என்றால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வாரமாக அனைத்து விஷயங்களிலும் அமையும். அதே போல் இங்கே புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்தில் வந்து இங்கே குருவின் பார்வை பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த ஒரு விஷயமே போதுமானது. அனைத்து விஷயங்களையும் சவால்களையும் சமாளித்து சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. புதன் உங்களுடைய ராசியை பார்ப்பது ஏற்கனவே அறிவால் சிந்தித்து யோசிக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இருப்பதனால, அதே போல் இவர் வந்து புதன் இங்கே மூலம் நட்சத்திரத்தில் அமர்றாரு. கேதுவும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஒரு புதிய விஷயங்களை தொடங்கணும், நண்பர்களுக்காக ஏதாவது செய்யணும். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தங்க செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு செய்ய முடியாத ஒரு விஷயங்களில் நான் இருக்கிறேன், இப்போது செய்யணும் அப்படின்னு இது ஒரு சாதகமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம், அவர்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.